அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதக ஆய்வு. அதாவது நம்ம அட்சய லக்ன பத்ததியில் வந்து துல்லியமாக வந்து பலன் சொல்லுவோம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுவும் எப்படி இந்த தேதியில் இத்தனை மணிக்கு இந்த நிகழ்வு நடக்கும்ன்றது துல்லியமாக சொல்லுவோம், சொல்லிகிட்டே இருக்கோம். சில பேர் நினைப்பாங்க, அது எப்படிங்க கரெக்டாக இந்த தேதியில் இந்த டைமில் இந்த விஷயம் நடக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சில பேருக்கு தோணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்கனவே ஒரு ஒரு சிலரோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை வந்து நம்ம ஆய்வு செஞ்சால் கரெக்டாக வருதான்னு பார்த்தா அப்போ நம்ம சொல்கிறது கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நடந்த ஒரு நிகழ்வை தான் இப்போ நம்ம வந்து ஆய்வு பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். வயசு வந்து ஐம்பத்தி ஏழு வருஷம் இருபத்தி இருபத்தி ஆறு நாள் ஆகுதுங்க. பிறப்பு லக்னம்ன்றதை மிதுனம். நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜாதக முறைப்படி தற்போதைய வயதைக்கு வயதுக்குரிய லக்னமாக இப்போ ஏஎல்பி லக்னம் என்ன போயிட்டு இருக்குனாக்க அவருக்கு விருச்சிகம். லக்னாதிபதி யாரு? செவ்வாய். அவர் எங்க இருக்காரு? பதினொன்னுல கன்னியில இருக்காரு. இந்த சமயத்துல வந்து இயங்கும் நட்சத்திரமா கேட்டை மூணு போயிட்டு இருந்திருக்கு. நட்சத்திராதிபதி வந்து புதன் பகவான். அவர் வந்து லக்னத்திலே இருக்கார். சரி, இப்போ வந்து நம்ம நடந்த நிகழ்வு, இந்த ஜாதகருக்கு ஒரு heart attack வந்திருக்கு. அது வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததிப்படி கரெக்டாக அந்த தேதியில் இந்த டைம்ல தான் நடக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். இவருக்கு heart attack நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் heart attack நடந்திருக்கு ஆச்சுங்களா? அப்போ இதை வந்து எப்படி நம்ம அட்சய லக்ன பத்தியில் கரெக்டாக வருமா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஓகே, லக்னாதிபதி செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு, ஒன்றுன்ற சுயஸ்தானத்துக்கும் ஆறுன்ற நோய் ஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பற்றி எங்கே இருக்காருனாக்க இவருக்கு பதினொன்று அப்படின்ற லாபஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? உடல் பாகத்தில் வந்து இருதயம், நோயில் வந்து பிளட் ப்ரெஷர், ரத்த கொதிப்புன்னு சொல்கிறது இது வந்து செவ்வாய் பகவானோட காரகத்துவம். அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து இருதயத்தில் பிளட் ப்ரெஷர் சீராக இல்லாத நிலை தான் இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் போயிட்டு இருக்குன்றது காண்கிது. ஏஎல்பி லக்னம் வந்து விருச்சிகம். லக்னாதிபதி செவ்வாய் விருச்சிக லக்னத்தில் பத்து வருஷம் ஆட்சி பண்ணுவார். பத்து வருஷன்றது எப்போனாக்க ஏழாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து ஆறாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த லக்னத்தில் ஆட்சி பண்ணுவார். அப்போ இந்த ஆறாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இந்த நிலை தான். சரி, லக்னாதிபதி செவ்வாய் பகவான் பதினொன்று அப்படின்ற இடத்துல நல்ல இடத்துல தானே இருக்காரு. அப்போ எதுக்கு இந்த ஜாதகருக்கு heart attack வந்துச்சு? இருதயம்னு சொல்ற நாலாம் பாவகம் லக்னாதிபதி யாருன்னாக்கா சனி பகவான். சனி பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஐந்தாம் பாவகமான மீனத்துல மீனம்ன்ற மீனத்துல இருக்காரு. ஓகே, அப்ப நல்லா தான் இருக்காரு. அப்ப மறுபடியும் அப்ப ஏன் திருப்பி heart attack வந்துச்சு? அப்ப இந்த காலகட்டத்துல கோச்சாரத்துல லக்னாதிபதி செவ்வாய் பகவான் ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீடான தனுசுல குடும்பஸ்தானத்துல இருக்காரு. ஏஎல்பிக்கு ஏழாம் பாவகமான மனைவி சூழ்நிலை இந்த ஸ்தானத்துல யார் இருக்காரு? சந்திர பகவான் இருக்காரு.
கோச்சாரத்திலையும் ஏழாம் பாவகமான ரிஷபத்துல சந்திர பகவான் இருக்காரு. சந்திர பகவான் யாரு? மனோகாரகர் வச்சுங்களா. அப்போ மனசு வந்து ஒரு மாதிரி அலை பாஞ்சிட்டே இருக்கு. நம்ம ஏ அட்சயலக்ன பத்ததியில ஆஹ் ஒரு ஆய்வு முறை இருக்கு. அதாவது பாவகம், பாவா அப்படின்னுவாங்க. அந்த பாவாவை பார்க்கும்போது நானூத்தஞ்சு நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு என்ன நடக்கும், ஆஹ் அஞ்சு நாளைக்கு என்ன நடக்கும், பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷத்துல என்ன நடக்கும், அடுத்த ஒன்றரை மணி நேரத்துல என்ன நடக்கும், அடுத்த பத்து நிமிஷத்துல என்ன நடக்கும்ன்றது நமக்கு துல்லியமா தெரியும். இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த அட்சயலக்ன பத்ததின்ற ஜோ ஜோதிட முறையில. அப்ப நம்ம இந்த பாவமை பார்க்கும்போது நாலாம் பாவகத்தை யார் இயக்குறாரு அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியில ஒரு heart attack வந்துச்சு. இந்த சமயத்துல மத்தியானம் ரெண்டு இருபது வரைக்கும் யார் இயக்குறாரு? ராகு பகவான். அதே மாதிரி நாலாம் பாவத்தை இரவு பத்து பதினெட்டு வரைக்கும் சுக்கிர பகவான் இயக்குறாரு. மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் ராகு பகவான் எங்க இருக்காரு? ஆறுன்ற நோய் ஸ்தானத்துல இருக்காரு. கோச்சாரத்துல ஏஎல்பிக்கு ஐந்தாம் பாவமான மீனத்துல இருக்காரு. அஞ்சுன்றது மனசு. நைட்டு பத்து பதினெட்டு ம வரைக்கும் சுக்கிர பகவான் ஏஎல்பிக்கு ரெண்டாம் பாவமான தனுசுல இருக்காரு. கோச்சாரத்திலையும் ரெண்டாம் பாவமான குடும்பஸ்தானத்துல இருக்காரு. சரி, நாலாம் பாவமான இருதயத்துக்கு தொடர்புடைய நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் கோச்சாரத்துல ஏஎல்பிக்கு ரெண்டாம் பாவகமான குடும்பஸ்தானத்துல இருக்காரு. ஏழாம் பாவகத்துல சந்திர பகவானும் இருக்காரு. கோச்சாரத்திலையும் ஏழாம் பாவத்துல சந்திர பகவான் தான் இருக்காரு. சந்திரனோட காரகத்துவம் என்னதுங்க? மனக்குழப்பம். ஏழுன்றது மனைவி ஸ்தானம், சூழ்நிலை, இதெல்லாம் ஏழாம் பாவகம். மனசுன்னு சொல்ற அஞ்சாம் பாவக அதிபதி சந்திரன் மனைவின்னு சொல்ற ஏழாம் பாவத்துல இருக்காரு. அதாவது ஏஎல்பிக்கு ஏழாம் வீட்டுல இருக்காரு. ஏஎல்பிக்கு ஐந்தாம் பாவமான மனசுன்ற ஸ்தானத்துல கோச்சாரத்துல யார் போயிட்டு இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு முன்னாடி மனைவியோட குடும்ப பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஏழுல வந்து சந்திரன் இருக்காரு. மனசுன்னு சொல்ற அஞ்சு ஐந்தாம் வீட்டுல இருந்து ராகு பகவான் என்ன பண்ணிட்டாரு? இந்த மனஸ்தாபத்தை பெரிய பிரச்சனையா மாத்திட்டாரு. எப்படி? ராகுன்னா என்ன? பிரம்மாண்டம், பெருக்குதல், திடீரென்று வச்சுங்களா. அப்ப ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீடான குடும்பம் வாக்குஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் இந்த ஜாதகருக்கு மனைவியோடு ஏற்பட்ட பிரச்சனையை மனைவியோடு ஏற்பட்ட பிரச்சனைனால இவருக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு. ஏன்னா செவ்வாயோட காரகத்துவம் என்னதுங்க? ரத்த கொதிப்புன்னு சொல்ற பிபி. இந்த செவ்வாய் பகவான் கோச்சாரத்துல ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீடான ரெண்டாம் வீட்டுல வீடான தனுசுல இருந்து தன்னோட ஏழாம் பார்வையை தன்னோட ஏழாம் பார்வையை ஏஎல்பிக்கு எட்டாம் வீடான மீனத்தை பார்க்குறாரு. எட்டாம் பாவம்ன்றது என்னதுங்க? அறுவை சிகிச்சை. அப்போ எதனால heart attack வந்துச்சுன்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சுங்களா? அதாவது இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி நல்ல இடத்துல இருந்தாலும் ஏஎல்பி பாவாவை பார்க்கும்போது கோச்சாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் ராகு பகவான் அஞ்சுல இருந்ததாலையும் ஏழாம் பாவத்துல சந்திரன் இருந்ததாலையும் இருபத்தி ரெண்டாம் தேதி பத்து பதினெட்டு மணி வரைக்கும், அதாவது நைட்டு பத்து பதினெட்டு மணி வரைக்கும் சந்திர பகவான் இயக்குனதுனாலையும் இவருக்கு மனைவியோட பிரச்சனை ஏற்பட்டு அதனால பிபி அதிகமாகி heart attack வந்துருச்சு. heart attack எப்போ வந்துச்சு? இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணிக்குள்ளே ஒரு heart attack வந்திருக்கு. இது வந்து நடந்த நிகழ்வு வச்சுக்கல. நைட்டு பத்து பதினெட்டு மணி வரைக்கும் நாலாம் பாவமான இருதய ஸ்தானத்தை சுக்கிரன் இயக்குனதுனாலையும் சுக்கிரன் தன் ஏழாம் பார்வையை ஏஎல்பிக்கு எட்டாம் வீட்டை பார்த்ததால இவருக்கு அறுவை சிகிச்சை செய்து ஸ்டண்ட் வச்சிருக்காங்க. எவ்வளவு துல்லியமா தே தேதி நேரத்தோட நிகழ்வுகள் சொல்ல முடியும்னு பார்த்தீங்களா? அப்ப நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில பலன் சொல்லும் போது இந்த நிகழ்வு ஒரு நிகழ்வு இந்த தேதியில இத்தனை மணிக்கு துல்லியமா நடக்கும்ன்றது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இதை ஆய்வு பண்றதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ணணும், ஏற்கனவே இந்த ஜாதகருக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு heart attack வந்திருக்கு. அது வந்து நம்ம அட்சயலக்ன பத்ததி முறைப்படி கரெக்டாக வந்திருக்கான்னு ஆய்வு பண்ணும்போது துல்லியமாக கரெக்டாக அந்த தேதியில ரெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணிக்குள்ளார மதியம் heart attack வந்திருக்கணும் அப்படின்னு வந்திருக்கு. ரெண்டாவது சுக்கிர பகவான் தன் ஏழாம் பார்வையை எட்டாம் வீட்டை பார்க்கறதுனா பார்த்ததுனால எட்டாம் வீடுன்றது அறுவை சிகிச்சை இந்த ஜாதகருக்கு ஆப்ரேஷன் செஞ்சு ஸ்டண்ட் வச்சிருக்காங்க அப்படின்றது நடந்த நிகழ்வும் துல்லியமாக வந்திருக்கு. அப்போ எவ்வளவு பர்ஃபெக்டாக வித் டைமிங்கோட எந்த ஜோதிட முறையிலும் எனக்கு இந்த மாதிரி பலன் தெரியுமான்னு வருமானு எனக்கு தெரியல. பட் நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அதாவது இது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த ஏஎல்பி ஜோதிட முறையில் பாவாவை பார்க்கும்போது அடுத்த பத்து நிமிஷத்துக்கு இவருக்கு என்ன நடக்கும் அப்படின்றத வரைக்கும் நம்ம மிக துல்லியமாக சொல்லுவோம். அதாவது பத்து நிமிஷத்துக்கும் அல்ல அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்கும் இந்தந்த பாவக நிகழ்வுகள் இவருக்கு வந்து எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு நாலுன்றது வீடு, வண்டி, வாகனம். அடுத்த பத்து நிமிஷத்துல இவருக்கு வந்து வண்டியில ஒரு விபத்து நடக்கும் போதா அதுவும் நம்ம அந்த ஏஎல்பி பாவாவை பார்க்கும்போது துல்லியமாக தெரியும். ஸோ இப்படிப்பட்ட மிக மிக அற்புதமான தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. எல்லோரும் வாழ்க வளமுடன். வணக்கம். மீண்டும் வேறு ஒரு ஜாதக முறையில் சந்திப்போம்.